ஓம் நமச்சிவாய. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று நம்ம கணக்கு பதவியல் அக்கௌண்டன்சியில் எடுத்துக்காட்டு பதிமூணு பார்ப்போம். பின்வரும் விவரங்களிலிருந்து மொத்த விற்பனையை கணக்கிடவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கணக்கில் கடனாளிகளும் கொடுத்துருக்காங்க, பெறுதற்குரிய மாற்று சீட்டும் கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? கணக்கில் லாஸ்ட்டு பாருங்கள், ரொக்க விற்பனையும் கொடுத்துருக்காங்க. அப்போது இவங்க என்ன கேட்டிருக்காங்க நமக்கு? மொத்த விற்பனை. அப்போ நம்ம கொஷினை வாசிக்கும் போதே நம்ம ஒரு ஐடியாவுக்கு வந்துடணும். மொத்த விற்பனை கேட்டிருக்காங்க, கணக்கில் ரொக்க விற்பனை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது கடன் விற்பனை. அப்போ கடன் விற்பனை கண்டுபிடிக்கணுன்னா நம்ம எந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்? மொத்த கடனாளிகள் கணக்கு. ஓகே, அப்போது பெறுதற்குரிய மாற்று சீட்டு இருக்குது. அப்போ பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கை முதல்ல ஓப்பன் பண்ணாதான் நமக்கு மொத்த கடனாளிகள் எவ்வளவுன்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும்? மொத்த கடனாளிகள் ஓ கணக்கை ஓப்பன் பண்ணி கடன் விற்பனையை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ரொக்க விற்பனையும் கடன் விற்பனையும் கூட்டினோன்னா நமக்கு அவங்க கேட்ட ஆன்சர் கிடச்சிரும், மொத்த விற்பனை. இப்போ கணக்கை பார்க்கலாம். நல்லா கவனிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் ஒன்று அன்று கடனாளிகள். அப்போ இது என்ன கடனாளிகள்? தொடக்க கடனாளிகள் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. அப்போ இது கடனாளிகள் கணக்கில் என்ன செய்யணும்? பற்று பக்கத்தில் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு என்ன செய்யணும்? காட்டணும். அடுத்து இரண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் ஒன்று அன்று பெறுதற்குரிய மாற்று சீட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ண வேண்டியது பெறுதற்குரிய மாற்று சீட்டு, ரெண்டாவது ஓப்பன் பண்ண வேண்டியது மொத்த கடனாளிகள் கணக்கு. ஸோ இப்போ நம்ம கடனாளிகளை வந்து கடனாளிகளில் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு போட்டுட்டோம். பெறுதற்குரிய மாற்று சீட்டை வந்து இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு பற்று சைடு போட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்து கடனாளியிடமிருந்து பெற்ற ரொக்கம். அப்போ ரொக்கம் பெற்றது அப்படிங்கும்போது கடனாளிகள் கணக்கில் வந்து ரொக்க கணக்கு அப்படிங்கிற மென்ஷன் பண்ணி மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் போட்டாச்சா? அடுத்து பெறுதற்குரிய மாற்று சீட்டிற்கான ரொக்கம் பெற்றது. பெறுதற்குரிய மாற்று சீட்டிற்கான ரொக்கம் பெற்றது, இப்போ ரொக்க கணக்கு அப்படின்னு பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கில் வரவு பக்கம் மென்ஷன் பண்ணி தொண்ணூறாயிரம். அடுத்து பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது அப்படின்னு ஒன்று இருக்குது. பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது. அப்போ அது எதில் வரும் அப்படின்னா கவனிங்க. பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது அப்படிங்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது நிறைய கடனாளிகளை குறிக்கும். அதனால நம்ம அதை என்ன செய்யணும்? கடனாளிகள்னு மென்ஷன் பண்ணி அதோட அமௌண்ட்டை நம்ம போடணும். எவ்வளவு? பத்தாயிரம். கடனாளிகள்னு மென்ஷன் பண்ணி பத்தாயிரம் ப்ராக்கெட்டில் பெறுதற்குரிய மாற்று சீட்டு மறுக்கப்பட்டது. அதுக்கடுத்து விற்பனை திருப்பம். விற்பனை திருப்பம் நமக்கு எங்கே வரும்? கடனாளிகள் படிவத்தில் வரும் விற்பனை திருப்பம். அப்போது விற்பனை திருப்பம் மொத்த கடனாளிகள் கணக்கில் வரவு பக்கத்தில் நம்ம மென்ஷன் பண்ணி நாற்பதாயிரம் அப்படின்னு காட்டிடணும். அடுத்து இது இறுதி முப்பத்தி ஒன்று இறுதி பெறுதற்குரிய மாற்று சீட்டு, இறுதி பற்பல கடனாளிகள் இருப்பு கீழ் இறக்கப்பட்டது அப்படின்னு பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து கடனாளிகள் கணக்கில் இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு சொல்லி என்ன செய்யணும்? மென்ஷன் பண்ணி காட்டணும். ரைட், இப்போ கவனிங்க.